ஆப்பிரிக்கா கண்டம் இருக்குல்ல, ஆப்பிரிக்கா கண்டத்திலே ஒரு நாடு இருக்கிறது, சூடான். எல்லாருக்கும் தெரியும், முஸ்லிம் நாடு. ஐந்து லட்சத்து நாற்ப அதாவது ஐந்து கோடியே நாற்பது லட்சம் முஸ்லீம்கள் வசிக்கிறாங்க, மக்கள் தொகை இருக்கிறது. தொண்ணூத்தி ஆறு சதவீதம் முஸ்லிம்கள். உலகத்துல ட்ரெண்டா இருக்கு. என்ன ட்ரெண்ட் தெரியுமா? பாய் பாய் அடித்துக் கொள்கிறார்கள். அங்க என்னங்க யுத்தம், என்ன பிரச்சனை தெரியுமா? ராணுவம், துணை ராணுவம், அடிப்பவனும் முஸ்லிம், கொல்லப்படுபவனும் ஒரு முஸ்லிம். இங்க பாருங்க, கஸ்ஸாவுக்காக வேண்டி கண்ணீரை விட்டோம், கண்ணீரை விட்டோம், கண்ணீரை அதான் கண்ண ரத்தம் ரத்தம் விட்டோம். ஆனா பலஸ்தீன சூடான் என்ன நடக்குது? இந்த ராணுவம், முஸ்லிம் ராணுவம் முஸ்லிம்களை கொல்கிறது, துணை ராணுவம் முஸ்லிம்களை கொல்கிறது. இதுவரை ஒன்றரை லட்சத்துக்கு மேல முஸ்லிம்களை கொல்லப்பட்டிருக்கிறார் சகோதரர்களே, ஷஹீதா இருக்கிறார்கள். அடிப்பும் யாருங்க? முஸ்லிம். அடிப்பட்டும் யாரு? அவனும் முஸ்லிம். எதுக்காக? பதவிக்காக, பதவி வெறிக்காக. இரண்டாவது என்ன? அந்த நாட்டில் அந்த நாட்டிலே தங்க சுரங்கம் இருக்கிறது, காப்பர் சுரங்கம் இருக்கிறது, இரும்பு சுரங்கம் இருக்கிறது. அதை கைப்பற்றுவதற்காக யார் ஆட்டி போடுறான் தெரியுமா? இத்தனை நாள் நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம் அமெரிக்கா அமெரிக்கா இஸ்ரேல் இஸ்ரேல் சொல்லிட்டு. இப்ப ஆட்டை போடுறது யார் தெரியுமா? துபாய், கத்தார், துருக்கி, எகிப்து. ஆயுதத்தை கொடுக்கிறான், ராணுவ படைக்கும் ஆயுதத்தை கொடுக்கிறான், துணை ராணுவ படைக்கு ஆயுதத்தை கொடுக்கிறான். இவனும் முஸ்லீம், இவனும் முஸ்லீம், உதவி செய்பவனும் முஸ்லீம், உதவி செய்யப்படுவனும் முஸ்லீம், கொல்லப்படும் அனைவரும் முஸ்லீம். அன்பானவரை சிந்தித்து பாருங்க. இதில் மிகப்பெரிய ஒரு கை சேதம் தெரியுமா? ஒரு முஸ்லீம் ஜமாத் இன்னொரு முஸ்லீம் ஜமாத்தை கொல்ல போகுது. கொல்லும் போது என்ன சொல்லிட்டு கொல்ல தெரியுமா? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு அவன் அடிக்கிறான். கொத்து கொத்தா கொலை செய்கிறார். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் காத்திலு வல் மக்தூல் கிலாஹுமா ஃபின்னார். யார் கொலை செய்கிறானோ அவனும் காஃபிர், யார் கொல்லப்பட்டானோ அவனும் காஃபிர். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், கொலை செய்கிறான் அவன் காஃபிர், இந்த லாஜிக் எங்களுக்கு புரியுது. கொலை செய்யப்பட்டவன் அவன் எப்படி காஃபிர் ஆக முடியும்? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, கொல்றான் இல்லையா, அவன் சற்று தாமதித்தால் இவன் கொன்றுப்பான் இல்ல, அந்த நியத்து அவன்கிட்ட வந்துருச்சு இல்ல, அதனால் இரண்டுமே இரண்டு பேரும் நரகவாதி நரகவாதி என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க.
கசாவில மக்கள் ஷஹீதாகி ஷஹீதாகி கொண்டு சொர்க்கத்திற்கு சென்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சூடானில சகோதரர்களே, ராணுவம் என்ற பெயரிலே, துணை ராணுவம் என்ற பெயரிலே சண்டையிட்டுக் கொண்டு, அதான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நரகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். கை சேதம் முஸ்லீம்கள், முஸ்லீம்கள் அடிப்பவனும் முஸ்லீம், அடிப்படுறவனும் முஸ்லீம். அல்லாட்ட துவா கேளுங்க, யா அல்லாஹ் நல்ல முஸ்லீமை கொடு யா அல்லாஹ், நல்ல நியத்துள்ள முஸ்லீமை கொடுறா யா அல்லாஹ், இது போல கேடுகிட்ட முஸ்லீமை தராத யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள் சகோதரர்களே. இந்த காட்சியை பார்க்கிறது மிக கஷ்டமாக இருக்கிறது.